இன்றைய காலகட்டங்கள்ல குலதெய்வ வழிபாடு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இது போன்ற திரைப்படங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு சக்தியையும் எந்த அளவு உண்மையா பேசுது, எந்த அளவு தீய சக்திகள் சாடுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த பதிவுல ஏன் இந்த குறிப்பிட்ட திரைப்படத்தை நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இது படம் அல்ல, இது உண்மை, அழகா வாழ்க்கையில நடக்கிறது. மனிதர்கள், தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு ஏற்ப ஒரு சில நிகழ்வுகளை ரொம்ப அழகா எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை தயாரிச்ச அந்த பெருமக்களுக்கும், இந்த படத்துல குல தெய்வத்தோட வலிமையை காட்டின அந்த அழகான நன்மக்கள், எப்படி சொல்றதுன்னா ஒரு வகையில தெய்வ சக்தி முழுமையா கிடைக்க பெற்ற பெருமக்கள். சாதாரணமான மனுஷனால எந்த ஒரு தெய்வ நிகழ்வையும் அது அச்சு அசல் மாறாம, அதனுடைய சக்தி தடம் பிறழாம, அதனுடைய உணர்வு தடம் பிறழாம யாராலையும் அப்படி எடுத்து காட்டிட முடியாதுங்க. தெய்வத்தால் அருளாசி பெற்ற பெருமக்களால் மட்டுமே இது போன்ற ஒரு சில படைப்புகளை உருவாக்க முடியும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு சில விஷயங்களை அந்த அழகான அந்த திரைப்படத்துல குறிப்பிட்ட நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் வந்து அந்த படத்துக்கு இந்த ரிவ்யூ அது மாதிரிலாம் நான் சொல்ல வரல. என் மனசுல பட்ட ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒண்ணு, தெய்வத்தோட வலிமை, தெய்வத்தோட வழிபாடு, தெய்வத்தின் மேல் கொண்ட பற்று, தெய்வத்தை சுமந்து நின்னா நாம எப்படி இருக்கணும், எப்படி மரியாதை செலுத்தணும், அந்த தெய்வம் இருக்கிற எல்லை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, தீய சக்திகளின் முகம், தீய சக்திகளின் பார்வை, தீய சக்திகளின் ஆசை. இது ரெண்டை தான் இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவின் மூலமாக அறிவு நண்பர்கள் அனைவரும் இந்த திரைப்படத்தை நீங்க முழுமையா குடும்பத்தோட, உங்களுடைய குழந்தை, உங்களுடைய குடும்பங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த இந்த திரைப்படத்தை நீங்க பார்க்கணும். சரி, ரெண்டு விஷயத்த சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு கிடைக்கப்பெற்ற தெய்வம் யாருக்கு அந்த தெய்வம் அந்த எப்படி சொல்றது அப்படின்னா அந்த வாய்ப்பை கொடுக்கும், என்னை நீ கொண்டு செலுத்து அப்படின்னு யாருக்கு கொடுக்குங்கிறத ரொம்ப அழகா அந்த திரைப்படத்துல எப்படி அப்படின்னா, ஏழை எளிய மக்க, அதாவது மாட மாளிகை கோடான கோடி அது போன்று பணக்காரங்கிட்ட அந்த சாமி நான் இருக்கேன் அப்படின்னு போகல, காட்டல. ஏழை எளிய மக்க உழைச்சு உண்ணுற, எப்படி அனுதினமும் உண்மையா நீதியா நேர்மையா பாசத்தோட நம்ம யாருக்கும் சுமையா இருக்கக்கூடாதுங்கிற வெறுமக்கங்கள்ல அந்த சாமி படுது.
அந்த சாமியோட சக்தி எப்படி அப்படின்னா, அந்த அவர்கள் இருக்கிற இடம் மட்டும் இல்லாம அந்த எல்லைய, ஒரு சாமி ஒரு எல்லையில இருக்குன்னா அந்த எல்லைக்கு கட்டுப்பட்ட ஒரு சில அந்த சமஸ்தானங்கள் இருக்குல்ல, எல்லாத்தையும் கட்டுக்குள்ள காவலா வச்சிருக்குங்க. அந்த இடத்துல அந்த நிலத்தை ரொம்ப அழகா அந்த திரைப்படத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. அப்ப சரியான மக்கள்கிட்ட அந்த சாமி போய் சேர்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த காலகட்டங்கள்ல இந்த இடையூறுகள் வரப்போகுது, இந்த காலகட்டங்கள்ல இந்த நிலங்கள்ல வாழ்ற மக்களுக்கு, இந்த உயிரினங்களுக்கு, இந்த இயற்கைக்கு இத்தகைய இடையூறு வரப்போகுது, இதை யாரால சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதை தெய்வம் நிர்ணயிச்சு அந்த சரி பண்ணக்கூடிய அந்த அதிகாரத்தை ஒரு சில மக்களுக்கு கொடு. அந்த மக்கள் தான் இந்த சாமியாடி வரும் மக்களா இருப்பாங்க. அப்ப இந்த படத்துல ரெண்டு விஷயம் அழுத்தம் திருத்தமா, எப்படி தெய்வம் யாருகிட்ட இருக்கணும், அதே சமயம் அந்த தெய்வம் இருக்கிற எல்லையில பிரச்சனைகள் நடந்தா அதை எப்படி அந்த சாமி சரி செய்யுங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருப்பாங்க. அது மட்டுமல்ல, அந்த தெய்வத்தோட ரூபங்கள், அந்த தெய்வத்தோட ஆட்டங்கள், அந்த தெய்வம் எடுக்கிற அவதாரங்கள், இந்த இயற்கையாக, நீராக, நெருப்பாக, காற்றாக, ஆகாயமாக எப்படியெல்லாம் அந்த தெய்வம் எடுக்கும் அவதாரங்களை ரொம்ப அழகா இதுல திரையிட்டிருப்பாங்க. அவங்க அதுல ஒரே ஒரு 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 சின்ன ஒரு நிகழ்வு ஒரு எப்படி அப்படின்னா, அந்த சாமி இல்லாம, அந்த தெய்வம் இல்லாம அரசாண்ட அரசனே அந்த தெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்காம இருக்கும்போது ஏழை எளிய மக்க எப்படி அந்த மக்க இந்த சாமிய தன்னுடைய தெய்வத்தை அந்த எல்லையில கொடுத்து அந்த மக்களுக்கும் அந்த எல்லைக்கும் அந்த தெய்வ சக்தியை உருவாக்குற நிகழ்வுல அந்த சாமி என்ன பண்ணுவாரு, அந்த சாமியை எப்படி எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படின்னா, அது ஒரு சிவலிங்கம் மாதிரி இருக்கும். அந்த லிங்கத்தை பஞ்சார கூட, அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அப்படியே உடம்பு புல்ல இருக்கீங்க. அதாவது தன்னுடைய கையில, தன்னுடைய தன்னுடைய வாகனத்துல, தன்னுடைய அது மாதிரி எடுத்துட்டு போல ஒரு பஞ்சார கூடையை வச்சு. ஏன்னா அந்த காலங்கள்ல தெய்வங்கள் தன்னுடைய தெய்வங்களை இது போன்று பஞ்சார கூடையில தான் வச்சு அந்த தெய்வங்கள் அழைச்சு வரும். ஏன் கூடை வழிபாடு இருக்கும், ஏன் ஒரு சில எல்லைகள்ல கூடையை மட்டுமே வச்சு வணங்குறாங்க அப்படின்னா, அது வெறும் கூடை இல்லை, தெய்வங்களோட இருப்பிடம், தெய்வம் வசிக்கும் வசிப்பிடம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த தெய்வத்தை அந்த பஞ்சார கூடையில வச்சு தலைக்கு மேல அந்த தெய்வத்துக்கு மரியாதை செலுத்தி நடந்தே கொண்டு போய் அந்த அரசனுக்கு, அந்த அரசன் இருக்கிற எல்லைக்கு, அந்த மக்களுக்கு அந்த தெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்கணுங்கிற அந்த ஒரு அந்த செயல் அந்த இடத்துல ஏழை எளிய மக்களால, குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்களால ஒரு காட்சி அரங்கேறும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த திரைப்படம் நான் என்ன சொல்றேன் அப்படி எல்லாத்துக்கும் ஒரு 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 அழகான குலதெய்வத்தை தெய்வத்தின் மேல அதீத பாசம் கொண்ட பெருமக்களுக்கு இது போன்ற படைப்புகள் கிடைப்பதே, நாம பார்த்து ரசிப்பதே நம்ம தெய்வம் நமக்கு கொடுத்த வரமா தாங்க நினைக்கணும். அதாவது தெய்வத்தோட வலிமையும் சக்திகளையும் அருமை வெறுமைகளையும் இது போன்ற படைப்புகள் தான் நமக்கு நினைவுறுத்தும். நம்ம சாமியோட வலிமைய நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம தீய சக்திகளுக்கு வருவோமே. எப்படி ரொம்ப அழகா பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது எல்லாத்தையும் ஒரு தெய்வத்தை எப்படி சாடி நிற்கும், ஒரு மனுஷனை எப்படி சாடி நிற்கும், அந்த தீய வினைகள் அந்த தெய்வத்தை சென்றடையாதவாறு சுத்தி எப்படி ஒரு சில கட்டுகள் ஏற்படுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா காட்டியிருப்பாங்க. இப்ப ஒரு சாமி இருக்கு, அந்த தெய்வத்தை ஆஹ் அந்த தெய்வ சக்தியை முடக்கணும், மறிக்கணும், அந்த தெய்வ நிலையத்தான் அபகரிக்கணும், அதுக்கு யாருக்கும் அனுமதிக்க கூடாதுன்னு சூனியம் எப்படி ஒரு சில உயிரினங்களால சூனியத்தை அந்த எல்லையில சுத்தி கட்டி உள்ள போகும்போது அவங்களுக்கு ஒரு சில அச்சம், கடந்து போக முடியாது. அப்ப எந்த அளவு தீய சக்திகள் தெய்வத்தையே மறைக்கும், தெய்வத்தையே கட்டும், மனுஷனை அனுமதிக்காது, சாமியாடிய அனுமதிக்காதுங்கிறதையும் ரொம்ப அழகா தெள்ள தெளிவா அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அதீத ஆசை, எப்படி அதீத ஆசை, தெய்வத்தின் மேல மோகம், அதிகாரம், ஆணவம், இது எல்லாம் இருந்தா ஒரு மனுஷனை எப்படி அழிச்சிரும், அந்த சமஸ்தானத்தையே எப்படி அழிச்சிருங்கிறதுக்கு உதாரணமா இந்த படைப்பு, இந்த காந்தாராங்கிற படைப்பு எல்லா மக்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த இடத்துல தீய சக்திகளை முறியடிக்க எப்படி எப்போது ஒரு காலகட்டம் வரும்போது இந்த மக்களுக்கு இடையூறு ஏற்படும் போது அந்த இடையூறை சரி செய்ய அந்த தெய்வம் ஒரு சில உயிர் சக்திகளை உருவாக்குதோ, அது போன்ற அந்த உயிர் சக்திகள் உருவாகி அந்த தீய சக்திகளால் உருவாகிய அந்த சூனியத்தால் உருவாகிய கட்டுக்கள் கட்டுகள் ஏவல்கள் செய்வினைகள் எல்லாம் உடைக்கப்படுது. அப்ப அந்த தெய்வத்தை அடைகிற வழி பிறக்குது, அந்த தெய்வத்தை உணர்ற உணர்வு பிறக்குது. அந்த சாமி பரிபூரணமா அந்த மக்க மேல நின்று அந்த மக்களை காத்து நிக்குது. அப்ப கூட வந்த சாமி யாருக்காக? அந்த மக்களுக்காக. அதான் நம்மளுடைய நாம வணங்குற குலசாமி. அதனால இந்த படைப்பு, இந்த காவியம் அற்புதமான காவியம். யாரும் இத இத வந்து நீங்க பார்க்காம தவற விட்டுறாதீங்க. ரொம்ப அழகா அற்புதமா குல தெய்வத்தின் சக்திகளை, மனிதனோட ஆசை பேராசைகளை, தீய எண்ணங்களை, தீய சக்திகளோட வலிமைகளை, தீய சக்திகள் எப்படி உருவாகுது, எப்படி பிறக்குது, ஒரு மனுஷன் கஷ்டத்துல, ஒரு உயிரின் கஷ்டத்தில் விடும் கண்ணீரில், ஒரு உயிரின் அந்த ரத்த உதிரத்தில், அது போன்ற அந்த தீய வினைகள் எதிர்மறை சக்திகள் எப்படி தெய்வ சக்தியை ஆட்கொள்ளுதுங்கிறத ரொம்ப அழகா தத்ரூபமா அந்த இடத்துல இந்த படைப்பை உருவாக்கியிருக்காங்க.
இந்த பதிவின் மூலமாக அறிவோம் நண்பர்கள் சார்பாக அந்த பெருமக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும், இதுபோன்று இனி தொடர்ந்து இழந்து நிற்கும் இழந்து கொண்டிருக்கும் தெய்வத்தின் சக்தியின் அரும வறுமைகளை தெரிஞ்சு கொள்ள இது போன்ற படைப்புகள் இன்னும் பலாயிரம் உருவாக வேண்டும். அந்த படைப்புகளின் மூலமாக தெய்வம் மகிழ்ச்சி கொண்டு மக்களின் மேல் பரிபூரணமாக நின்று எல்லாத்தையும் காத்தருள வேணும். தீய சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் நன்மக்களை காலத்துக்கும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த பதிவின் மூலியமா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் அழகா நன்றிகளையும் சொல்லி இத அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.